வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ மல்லி தோட்டத்தில் இருக்கோம். இந்த மல்லி செடிகளுக்கு நம்ம ட்ரிப் இரிகேஷனுக்காக ஹோஸ் எல்லாம் சரி செஞ்சு போட்டிருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கொய்யா செடிகளுக்கு இருந்த ஹோஸே தான் யூஸ் பண்ணியிருந்தோம். அதனால நமக்கு தண்ணி பத்தாமல் போயிடுச்சு செடிகளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு இந்த ஒரு வரிசைக்கு ரெண்டு பக்கமுமே ஹோஸ் போட்டிருக்கோம். இந்த பக்கமும் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே நம்ம ஹோஸ் போட்டிருக்கோம். அதனால செடிகளுக்கு போதுமான தண்ணி கிடைக்கிற மாதிரி இப்போது ஹோஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா பக்கமுமே போட்டிருக்கோம். இப்போது மல்லி செடிகளுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். இதுக்காக நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூத்தம்பது லிட்டர் அளவு கொண்ட ட்ரம்மில் ஒன்றரை லிட்டர் மீன் அமிலம், அசோஸ்பைரிலம் மூணு லிட்டர், பாஸ்போ பாக்டீரியா மூணு லிட்டர், பொட்டாஷ் மூணு லிட்டர், அது கூட ஒரு கிலோ கடலை புண்ணாக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சு மூணு நாள் புளிக்க வச்சது அதையும் இதில் சேர்த்துருக்கோம். அது கூட ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை. இது எல்லாத்தையுமே இந்த தண்ணியில் நேற்று காலையிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ரெண்டு மூணு நாளாக வெயில் இல்லை, ரொம்ப மந்தமாக தான் இருக்குது. இதை நேற்று காலையிலேயே ஊற வச்சு இப்படி மூடி வச்சதுனால இதில் நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப அருமையாக இருக்குது. இது நல்லா பார்க்க முடியுது. இதே அளவில் இன்னொரு ட்ரம்மும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரெண்டு ட்ரம்முமே மல்லி செடிகளுக்கு நல்லா தாராளமாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்போதுமே நம்ம மல்லி செடிகளுக்கு நல்லா தாராளமாக தான் ஸ்ப்ரே கொடுப்போம். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கோம்னா தரை வழியாகவும் நல்லா தாராளமாக கொடுக்கலான்ட்டு கொடுக்குற ஸ்ப்ரே இந்த இலைகள் ஃபுல்லாக நனைகிற மாதிரி தண்டு, அது மட்டும் இல்லாமல் தரையிலையும் நல்லா நனைகிற மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கும். இதில் இருக்க மருந்துகளோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க மீன் அமிலம் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கடலை புண்ணாக்கு பூக்களோட சைஸ், வெயிட் இது ரெண்டையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் இது மூலியமா நம்மளோட செடிகளுக்கு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போன்ற சத்துக்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா தரையில படுற மாதிரியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். தரை வழியா இந்த செடிகளுக்கு சத்து கிடைக்கிறதுக்காக நல்ல மக்கிய கோழி குப்பையை நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருக்கோம். நம்ம பலதானிய விதைப்பு பண்ணியிருக்கோம் இந்த பக்கம். இதுக்கு நம்ம ஒரு பத்தொன்பது வகையான விதைகளை பயன்படுத்தியிருக்கோம். இதை நம்ம விதைச்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாமே நல்லா முளைச்சு வந்திருக்கு.
இதை நம்ம நாற்பது நாள் கழிச்சு, அதாவது பூ பூக்கிற தருவாயில மடக்கி உழ போறோம். அப்போ மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சிரும். இது பூ பூத்ததுக்கு அப்புறம் நம்ம மடக்கி உழறதுன்றது அந்த அளவுக்கு மண்ணுக்கு சத்து கிடைக்காது. ஏன்னா தண்டெல்லாம் முத்துனதுக்கு அப்புறம் அதுல சத்துக்கள் குறைஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். தேவைப்படும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.